குட்டி கதைகள்.
தைரியமான சிறிய மின்மினிப் பூச்சி. The Brave Little Firefly.
அழகான பசுமை நிறைந்த காட்டில் மரங்கள் காற்றுடன் கிசுகிசுக்க, ஓடைகள் மென்மையான பாடல்களை பாடிக்கொண்டிருந்தன. அங்கே மினி என்ற சிறிய மின்மினி பூச்சி வாழ்ந்து வந்தது. மற்ற மின்மினி பூச்சிகள் வானத்தில் சிறிய நட்சத்திரங்களைப் போல பிரகாசித்தன. ஆனால் மினியின் ஒளி மிகவும் மந்தமாக இருந்தது. ஒரு நாள் மினி மூத்த மின்மினி பூச்சியை சந்தித்தது. என் ஒளி ஏன் பலவீனமாக இருக்கிறது என்று கேட்டது. உண்மையான ஒளி உருவத்தின் அகலத்திலிருந்து அல்ல, உள்ளத்தின் தைரியத்திலிருந்து வருகிறது என்று மூத்த மின்மினி பூச்சி கூறியது. மினிக்கு புரியவில்லை. ஆனால் அது தன்னை நிரூபிக்க விரும்பியது. ஒரு இரவு மின்மினி பூச்சிகள் சந்தோஷமாக ஆடிக்கொண்டிருந்த நேரத்தில் இருள் சூழ்ந்தது. சூறாவளி காற்று வீசியது. கனமழை பொழிந்தது. ஒரு சிறிய குருவி மழையில் நனைந்து வழி தெரியாமல் தவித்தது. மற்ற மின்மினி பூச்சிகள் பாதுகாப்பாக மரக்கிளைகளின் கீழ் ஒளிந்தன. நான் இதற்கு உதவ வேண்டும் என்று மினி நினைத்தது. அது தன் சிறிய ஒளியை மிகுந்த வலிமையுடன் மின்னவிட்டு அந்த குருவிக்கு வழிகாட்டியது. மழை வருத்தம் அளித்தாலும் மினி தன் ஒளியால் வழிகாட்டியது. குருவி ஒரு மரத்திலுள்ள குழியில் பாதுகாப்பாக சென்றது. மினி அதன் அருகே இருந்து சிறிய ஒளியால் அதற்கு ஆறுதல் அளித்தது. அடுத்த நாள் காலையில் காடு புதிதாக புத்துணர்ச்சியுடன் இருந்தது. மற்ற மின்மினி பூச்சிகள் வெளியே வந்தன. அவர்கள் மினியின் ஒளி மிகவும் பிரகாசமாக மாறியிருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். இப்போது புரிகிறதா? உண்மையான ஒளி தைரியத்திலிருந்து வருகிறது என்று மூத்த மின்மினி பூச்சி சொன்னது. அன்றிலிருந்து மினி சிறியதானாலும் மிகவும் தைரியமானது என்று காட்டில் அனைவரும் ஒப்புக்கொண்டனர். கதையின் நெறிமுறை: உண்மையான ஒளி நல்ல மனதிலும் தைரியத்திலும் உள்ளது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.